SEIMS ASTRO SOLUTIONS. இந்த மாதிரி ஆடியோ லைவ் நிறைய போட்டாச்சு, போட்டிருக்கோம், நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சமீபத்தில் குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. இதில் பொதுவாக என்னென்ன ராசி என்னென்ன இதுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு நான் ஓவராலாக சொல்லிடுறேன். இதில் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் படி பொதுவாக எல்லாரையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. நான் திருக்கணித பஞ்சாங்கம் ஃபாலோ பண்ணுறதுனால அதுபடியே நம்ம போயிடுறது நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறது. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் டைம் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து எதாவது ஒன்றை ஃபாலோ பண்ணோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தில் வர டிசம்பர் இருபத்தி ஆறு தான் சனி பெயர்ச்சின்னு போட்டிருக்காங்க மகரத்துக்கு போகிறதா. ஆனால் ச திருக்கணித பஞ்சாங்கம் படி போன வருஷமே டிசம்பர் மாதம் சனி பெயர்ச்சி நடந்தாச்சு, சரிங்களா? இவங்க அடுத்து ஒரு மூணு ரெண்டு வருஷம் மகரத்தில் சனி இருக்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் திருக்கணித கணக்குப்படி இன்னொரு ஒன்றே கால் வருஷம்தான் மகரத்தில் சனி இருக்க போகுது. ஸோ இந்த இந்த சமீபத்த மாற்றம் நம்ம வந்து வாக்கியத்தை விடைய விட திருக்கணிதம் படி போகிறது தான் எனக்கு நல்லதாக படுது. ஏன்னா நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்க கூடாது, சரிங்களா? மற்ற ஜோசியக்காரங்க வாக்கியம் வச்சு பார்க்குறவங்க வாக்கியம் வச்சு பார்ப்பாங்க. ரெண்டுத்தையும் நம்ம வந்து குழப்பிக்காமல் போகிறது கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா, மகர ராசியில் சனியோட சாரத்தில் குரு போய் உட்கார்ந்துருக்காரு. ஸோ அவரோட டைமு போன நேரம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. குரு கொஞ்சம் நீச்சமானனால அதே நேரத்தில் சனி பகவான் வந்து சனி கிரகம் வந்து ஆட்சி பெற்றிருக்கனால ஸோ நல்லதும் கெடுதலும் வந்து ஈக்குவலாக தான் பண்ணுவாங்களே தவிர, ஸோ நல்லது பண்ணணும்னு நினச்சாலும் அது பாதியில் பாதி அளவுக்கு இருக்கும், கெடுதல் பண்ண நினச்சாலும் அதுவும் பாதி அளவுக்கு தான் இருக்கும். ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கிறது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோரு வருஷம். கிட்டத்தட்ட நிறைய பேர் இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து கொரோனாவில் நிறைய பாதிக்கப்பட்டவங்க நிறைய ராசிக்காரங்க இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் கஷ்டமாக இருந்தாலும் அவங்க இந்த கடந்த எட்டு மாதங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வேலை இல்லை, நிலையான வருமானம் இல்லை. ஸோ எல்லா வகையிலையும் வந்து அவங்க வந்து நின்றுட்டு தான் போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சில சில ராசிகள் ரொம்ப மோசமாக இருந்தது, அது இல்லைன்னு சொல்லலை. சில ராசிகள் வந்து என்ன தான் கஷ்டமாக இருந்தாலும் அதையெல்லாம் இது பண்ணிக்கிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த ரெண்டுத்தையும் குரு பெயர்ச்சியும் சனி பகவான் இப்போ இருக்கிற இடத்தையும் வச்சு நம்ம பார்த்தோம்னா நமக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் மகர ராசியில் இருக்காங்க. ஸோ இதில் யார் யாருக்கு என்னென்ன மாதிரி நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கும் போது மேஷராசி மேஷராசிக்காரங்களுக்கு பொதுவாக வந்து சனி தசையோ குரு தசையோ நடந்துக்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு வந்து இது வந்து நல்ல காலமாக இருக்கும். ஸோ இது பொறுத்தளவுக்கு மேஷராசியை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். இருந்தாலும் இந்த வேலை செய்ய விஷ விஷயம் அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ரொம்ப அகலக்கால் வைக்காமல் நார்மலாக பண்ணால் இந்த வருஷத்தை ஓட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ மற்றபடி ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது. ஸோ பத்தில் வந்து ரெண்டு பேரும் சனியும் குருவும் உட்கார்ந்துட்டு இருக்குது. அந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் போகிறதுக்கு நீங்கள் வந்து பெரிய அளவில் முதலீடு பண்ணாமலேயோ இல்லைன்னா வந்து வேலை செய்கிற இடத்துல கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போயிட்டு அடுத்தவங்களோட நெகட்டிவ் இல்லாமல் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ அதே மாதிரி ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா அதே செவ்வாய் மேஷராசிக்கு வந்து பண வரவுகளும் ஜாஸ்தியாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், பண வரவு நல்லா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வந்து மனசில் வேதனைகள் இருக்க தான் செய்யும், மன உளைச்சல்கள் இருக்க தான் செய்யும். அது அப்பப்போ மாற ஆரம்பிக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேஜராக இந்த மூணு கிரகங்கள் சனி, ராகு, ராகு கேது, அதுக்கப்புறம் வந்து குரு வச்சு பார்க்கும் போது மேஷராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே தான் இருக்கும். வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் இருந்துட்டால் பிரச்சனையே கிடையாது. ஸோ சுக்கிர அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷமான நேரம் இது. நிறைய அதிர்ஷ்டங்கள் வரும். அதாவது அவங்க என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சாங்களோ அதெல்லாம் தானாக தேடி வந்து நடக்கும். லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் அவங்க வந்து எதிர்பார்த்து போய்கிட்டு இருக்கலாம். ஸோ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு நல்ல நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ யோகங்கள் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நினச்ச மாதிரியே வாழ்க்கை அமையும், நினச்ச மாதிரி சந்தோஷம் இருக்கும், பணம் பொருள் எல்லாமே நல்லாவே இருக்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் இந்த வந்து குரு பெயர்ச்சியும் சரி சனி பெயர்ச்சியும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் இயராக இருக்க போது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி போயிட்டாங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு பன்னெண்டில் ராகு. ஸோ கூட்டி கழித்து பார்த்தா எப்போவுமே இவங்க செலவு பண்ணுற ஆளுங்க கிடையாது. ஆனால் எப்போவுமே கணக்கு போட்டு ப பிளான் பண்ணி பண்ணுறவங்க. ஆனால் இந்த ஒரு வருஷத்தில் தேவையில்லாத வீண் விரயங்கள், அந்த பணத்தினால பிரச்சனைகள், பணத்தினால குடும்பத்தில் குழப்பங்கள், அதே மாதிரி உறவுகளுக்குள்ள ஒரு சில சில பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இவங்க வந்து ஹெல்த்தியும் பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்காங்க.
ஸோ மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் செலவு எப்படி வரும்னு தெரியாத அளவுக்கு செலவு வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்க பண விஷயத்துலேயும் சரி, குடும்பத்தோட உறவினர்கள் மற்றும் சொந்த பந்தங்களோட அனுசரித்து போகிறவங்களும் போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு மேஜராக பிரச்சனை கிடையாது. பொதுவாக வந்து மனசில் சலனம் இருந்துக்கிட்டு வலி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் தைரியமாக எடுத்துகிட்டு வந்து செய்யலாம். ஸோ அடுத்தது கடகராசி. கடகராசி பார்த்திங்கன்னா வருமானம் நிறைய கூடும். ஸோ இந்த காலகட்டங்களில் வருமானம் கூடிட்டு நல்லாவே லைஃப் நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் வரும். ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃப் மூலியமாகவோ, ஒய்ஃப் இருந்தால் அவங்க ஹஸ்பண்ட் ஃபேமிலி மூலியமாகவோ தேவையில்லாத பிரச்சனைகள் ரெண்டு பக்கமும் மாறி மாறி வரும். ஸோ அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது பொறுமையாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டீங்கனாலும் அதே மாதிரி தேவையில்லாத வீண் விவாதங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இவங்களை பொறுத்தளவுக்கு சின்னதாக ஒரு ராகு கேது தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணாங்கன்னா வர நெகட்டிவும் மைனஸ் ஆகும். அதே மாதிரி நல்ல ஒரு ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும். ஏன்னா குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் வரவுகள் அதிகமாக இல்லாமல் இருந்தது. கடந்த ஒரு வருஷம் வந்து கொஞ்சம் க டஃப்பாக தான் போச்சு. ஸோ இந்த வருஷம் வந்து அதுக்கு ஒரு பரிகாரம் இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் துர்கைக்கு விளக்கு போட்டாலும் இவங்களுக்கு வந்து அது நல்லாவே இருக்கும். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்தளவுக்கு விருச்சிக சிம்மத்திலிருந்து நாலில் கேது இருக்குது. அதே மாதிரி பத்தில் ராகு இருக்குது. நல்ல ஒரு தொழில் அமையும் காலமாக இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தில் கொஞ்சம் பாதிப்பு, அதை மனசில் வந்து கொஞ்சம் சல ச சலப்பு இருக்கணும். அதே மாதிரி மனசில் கவலைகள் தரக்கூடிய விஷயமா இருக்கும். கூட பிறந்தவங்களால நல்ல ஒரு ஆதாயம் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே தாய் வழியால் நல்ல வழி, நல்ல ஒரு ஹெல்ப்பு, அம்மா மூலியமாக நல்ல ஒரு ஹெல்ப் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஹெல்த்தை தவிர மீதி எந்த ஒரு விஷயமும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஸோ அவங்க வந்து இந்த உணவு கட்டுப்பாடு, சாப்பாடு சாப்பிட்ற விஷயம், சரியான வேலைக்கு சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, அந்த மாதிரி இருந்ததுன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் நல்லாவே இருக்கும். ச அடுத்தது கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே புரியாமல் பயங்கர குழப்பத்தில் இருக்குது. இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனைன்ற மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்தோஷமாக இருந்த ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தால் அடுத்த நாள் வந்து அவங்களுக்கு மைனஸில் போயிடுது. ஸோ இது அவங்களுக்கு அப் அண்ட் டவுன் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தளவுக்கு சில விரிசல்களும் இருக்கும், புது உறவுகளும் தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சொத்து சேர்க்கலாம், அதிர்ஷ்டம் இந்த முறை நல்லாவே இருக்கும். கூட பிறந்தவங்களோட ஹெல்த்தோ இல்லைனா வந்து அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையோ அவங்களுக்குள்ள வந்து பிரச்சனை வர்றதுக்கு சில வாய்ப்புகள் உண்டு.
அடுத்தது பார்த்திங்கன்னா துலா ராசி. துலா ராசி பொதுவாக இப்போதைக்கு ஆரம்ப காலகட்டம் இந்த ஒரு மூணு மாதத்துக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு வந்து குடும்பத்தை விட்டு வெளியில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா வெளியில் வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிற பேச்சு அடுத்தவங்களை ரொம்ப பாதிக்குது. அது இல்லாமல் நீங்கள் பேசுகிறது பல பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. வாழ்க்கையில் பயம் வேறு வந்து ஒட்டிக்கிச்சு, எப்படி இருப்போம், என்ன மாதிரி இருக்க போகிறோன்ட்டு. ஸோ அந்த ஒரு பயத்தினால நீங்கள் தனியாக வந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் நல்லாயிருக்கும். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு லக்னத்திலேயே கேது, ஏழில் ராகு. ஸோ இப்படி ராசியில் கேதுவும் ராகுவும் இருக்கும் போத இது நேர்மறையான எதிர்மறையான பலன்களை மாற்றி மாற்றி செய்ய போகுது. அதே மாதிரி மூணில் குரு இருக்கிறனால தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும். சனியும் மூணில் இருக்கிறாரு, அதனால் தைரியம் ஜாஸ்தி, எதை வேணால் துணிஞ்சு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பணப்பிரச்சனைகள், அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரு முறை ராகு கேதுக்கு பரிகாரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இது வந்து நல்லா இருக்கும். தனுசு ராசிக்காரங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, இவங்க சும்மாவே புலம்புற கேரக்டர்ஸ். ஸோ இவங்க வந்து என்னதான் அமைதியாக இருந்தாலும் இவங்க தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு ரொம்ப ஃபேமிலி அட்டாச்சு ஜாஸ்தி. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ இவங்க வந்து வெளியில் வந்து இருந்தாங்கன்னா இவங்களோட பாதி பிரச்சனை இல்லை, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டோட பிரச்சனைகள் தீரும். ஸோ இவங்களுக்கு வந்து வரவுகள் நல்லா இருக்கும், லாபங்கள் நல்லா இருக்கும். அதே மாதிரி உடலும் வந்து இருந்து டாக்டர்லாம் பார்த்ததெல்லாம் இப்போதைக்கு க்யூர் ஆகும். பல விஷயங்களில் அம்மா மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஸோ தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு இது வந்து வரவு தரக்கூடிய காலமாக தான் இருக்கும். இருந்தாலும் வெளியில் வெளியூரோ வெளிநாடோ போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் நல்லாவே இருக்கும். நல்ல லாபங்கள், பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி கவலை இல்லாமல் வாழ்க்கை அமையும். மகர ராசி. மகர ராசியை பொறுத்தளவுக்கு சனீஸ்வரன் ராசிலேயே உட்கார்ந்துட்டு இருக்காரு. சொந்த ராசியில் உட்கார்ந்துக்கிட்டு பயங்கர பலுவாக இருக்காரு. அதே மாதிரி குருவும் வந்து உட்கார்ந்துருக்கறனால இதில் என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக குரு வந்து ராசியில் இருந்தால் அவர் வந்து நல்லது செய்ய மாட்டாருன்னு ஒரு அடிப்படை இருக்குது, கரெக்டு. ஆனால் அவர் கொடுக்கறது நல்லது செய்யலைன்னா கூட அவர் கொடுக்குற ஸ்ட்ராங் மனசில் திடம், அதே மாதிரி ஒரு தெளிவு எல்லாமே இந்த வருஷத்தில் பிறக்கும். நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோன்ற ஒரு முடிவுக்கு வர முடியும். ஸோ குரு ராசியில் இருந்தாலும் என்ன ஒரு கஷ்டம் கொடுத்தாலும் கீழே விட மாட்டார். ஸோ அவர் வச்சு செஞ்ச கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அடுத்த வருஷத்துக்கு உண்டான பிளானை இந்த வருஷமே பண்ணுற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே முடிவு பண்ணி கொண்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அது வரைக்கும் குருவோட இது பலன் வந்து நல்லாவே தான் இருக்குது. ஸோ சனி ராசியில் உட்காந்துருக்கு, ஏழரை சனி இருக்குது அப்படின்னும் போத எஸ் அவர் கொஞ்சம் கவலைப்பட கஷ்டப்படுத்த தான் செய்வார். பண விஷயத்துலேயோ பெரிய பெரிய லாக்கோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறது மகர ராசிக்கு நல்லது. ஸோ அடுத்தது கும்பராசி. கும்பராசி இப்போ ஆரம்பிக்கும் போதே பிரச்சனையை காமிச்சிக்கிட்டு தான் ஆரம்பிப்பார். ஏன்னா சனியும் பன்னெண்டில் இருக்கார், குருவும் பன்னெண்டில் வரும்போத கண்டிப்பாக ஏதாவது செலவு வச்சு தான் செய்வார். ஸோ இதில் வந்து இந்த நான் இந்த காலகட்டங்களில் ஏதாவது சுப விசேஷமோ குடும்பத்தில் சந்தோஷமான விசேஷம் பண்டிகை அந்த மாதிரி இருந்தால் குடும்பத்துக்குள்ளே செலவு பண்ணுறது நல்லதாக இருக்கும். அப்படி இல்லை குடும்பத்தில் எதுவும் விசேஷங்கள் இல்லைன்னா பணத்தை கொண்டு போய் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். இல்லை வந்து யாருக்கும் வந்து பெரிய அகலமாக பிஸ்னஸ் பண்ணலாம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லியாமல் ஒரு அக்கௌண்ட்டில் போட்டுட்டு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் சைலண்ட்டாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணிங்கன்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீனராசி அடுத்து நல்லாவே என்ன சொல்கிறது, ரிஷபம் அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல லாபம் தரக்கூடிய காலகட்டங்கள், யோகம் தரக்கூடிய காலகட்டங்கள் மீனத்துக்கு தான் இருக்குது. ஸோ இது வெளிநா வருமானங்கள் பல மடங்காகும். ஸோ பட்ட கஷ்டங்கள், அவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்களோட பிஸ்னஸில் இருந்த பின்னடைவு எல்லாமே வந்து முன்னாடி வந்து நிற்கும். எல்லாமே கிளியர் ஆகி திருப்பியும் ஒரு ரவுண்டு நல்லா மேலே வரத்துக்கு இந்த ஒரு வருஷம் ஹெல்ப் பண்ணும். இதை நீங்கள் கரெக்டாக செஞ்ச பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வர பல வருஷத்துக்கு வந்து இது நல்லாவே இருக்கும். ஸோ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்னதான் வந்து இன்னொரு ஒன்றரை வருஷம் பொறுத்து ஏழரை சனி வந்தாலும் அது வந்து பெரிய பாதிப்பு தராது. ஸோ இந்த ஒரு வருஷம் கவனமாக இருந்து செய்யக்கூடிய காரியங்களை கரெக்டாக செஞ்சுட்டு செய்ய வேண்டிய முதலீடு கரெக்டாக எல்லாமே பண்ணிட்டோம்னா மித மீன ராசிக்கு அதே மாதிரி கிடைக்கிற வேலையை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதோட வந்து இந்த பொதுவான ராசி பலன் முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போது சனிக்கு பிர பரிகாரம் பண்ணக்கூடிய ராசிகள் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு முறை மே திருநள்ளாறு எல்லாருமே போயிட்டு வர்றது நல்லது. அப்படி போக முடியாதவங்க சனிக்கிழமை தோறும் காலையில் ஒம்போதரை பத்தரைக்கு ஒம்பது பத்தரைக்கு ராகு காலத்தில் காலபைரவருக்கு விளக்கு போடுறதோ, இல்லைன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமையில் நாலரை ஆறு ராகு காலத்தில் காலபைரவருக்கு விளக்கு போடுறதோ நல்லது. மேஷராசிக்காரங்க செய்யணும். அதே மாதிரி கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க செய்ய வேண்டியிருக்கு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கடகராசியும் கன்னி ராசியும் விருச்சிக ராசியும் மகரம் ராசியும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த திருநள்ளாறு போயிட்டு வர்றதோ இல்லை வந்து இந்த பைரவருக்கு விளக்கு போடுறதோ நல்ல ஒரு பலனை தரும். ஸோ இது பொதுவாக சனி பகவானுக்கு போடக்கூடிய செய்யக்கூடிய ராசிகள். குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்தீங்கன்னா மிதுன ராசியும் போடணும். அவங்க வந்து வியாழக்கிழமை நெய்வேத்தியம் பண்ணலாம், இல்லைன்னா கொண்டக்கடலை மாலை போடலாம். ஒரு ஒம்பது வாரம் இதை செஞ்சிங்கன்னா, இல்லைன்னா ஒரு இருபத்தோரு வாரம் இதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் தரும். ஸோ ரொம்ப லாங்காலாம் போகிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் அட்லீஸ்ட் ஒம்பது வாரமாவது சனி பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை மாலை, இல்லை அதே மாதிரி ஒன்பதாவது வாரம் அவருக்கு ஒரு வஸ்திரத்தை எடுத்து வச்சு சாமி கும்பிட்டிங்கன்னா அது வந்து நல்லாயிருக்கும். இது முக்கியமாக வந்து தட்சிணாமூர்த்திக்கு கிடையாது, நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு செய்யணும். எல்லாருமே தட்சிணாமூர்த்திக்கு கொண்டு போய் மாலையும் இதுவும் போடுறது எனக்கு வந்து அந்த அளவுக்கு உடன்படிக்கை கிடையாது. குரு பகவானை நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு செய்கிறது தான் வந்து நல்ல உகந்ததாக இருக்கும். ஸோ அது என்னென்ன ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, அதே மாதிரி சிம்ம ராசி, ஸோ அடுத்தது விருச்சிக ராசி, அதுக்கப்புறம் கும்பராசி, அதுக்கப்புறம் மகர ராசி. இந்த ஒரு சில ராசிகளுக்கு மட்டும்தான் வந்து கொஞ்சம் மோசமாக இருக்க தவிர மற்றபடி இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு எல்லாருக்குமே பொதுவாக தான் அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். ரெண்டு ராசியை தவிர, ரிஷபமும் மீனத்தை தவிர மீதி எல்லா ராசியும் அப் அண்ட் டவுன் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து பெரிய பாதிப்பு தரக்கூடிய ஆண்டாவோ இல்லை பெருசாக ஓஹோன்னு செய்யக்கூடிய ஆண்டாவோ இருக்க போகிறது கிடையாது. ஸோ இது ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ராசி வருஷமாக தான் இருக்கும். ஸோ இப்போது இதோட முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட கேள்விகள் நான் இவ்வளோ நேரம் எதுவும் பார்க்கல. ஸோ இதுக்கு மேலே நான் என்ன பார்த்துட்டு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. ஓகே, கணேசன் தெய்வநாயகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்ன போட்டிருக்கீங்க, என்ன கேள்வினும் கிடைக்கல. தனிமை காதலன் என்ன ஹாய் ப்ரோ சொல்லுங்கள். சிம்மராசிக்கு அதுதான் இப்போ ரித்திக் சொல்லிட்டு தான் இருந்தேன். ஸோ ராகவா லோகேஷ் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியாச்சு, தொழில் கரெக்டாக செய்கிற மாதிரி இருக்கும், பெருசாக எடுத்து செய்ய வேண்டாம். ஸோ உங்களுக்கு இப்போ நல்லா தான் போகும். வெரி பேடாக போகுதா ரித்திக்? கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும் ரித்திக் சாண்ட்ரோன். கொஞ்சம் வெளியே வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். ஜெயசுதா is listening. தனிமை காதலன் திருப்பியும் ஹாய் ப்ரோ. மணிகண்டன் சிம்மராசி Pooram start job and marriage life. Sir உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கல்யாணம் ஆகும், இருபத்தி ரெண்டில் கல்யாணம் ஆகும் மணிகண்டன். ஸோ உங்களுக்கு ஜா ஜாதகத்தில் தோஷங்கள் இருக்கிறனால தான் இவ்வளோ தள்ளி போயிருக்கு. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஒரு சில காரியங்கள் தடப்படுது. நீங்கள் ஜாதகம் பார்க்குறது பெட்டர்.
ராகு தசை அதுக்கு உங்கள் பிரியா வாசுதேவன் மேடம் ராகு தசை எப்படி இருக்கும்லாம் சொல்ல முடியாது. அதுக்கு பொதுவான உங்கள் ஜா சுய ஜாதகம் பார்த்தா தான் சொல்ல முடியும். ஸோ அது இப்போதைக்கு எனக்கு நான் பார்த்துருக்கேன், ஆனால் இப்போதைக்கு எனக்கு ஞாபகம் இல்லை. வீரகுமார் வெறும் டேட் ஆஃப் பர்த் போட்டுட்டீங்க, நான் என்ன பண்ணுறது? பாலப்பிரகாசம் தனுசு ராசி பூராடம் குரு பெயர்ச்சி பலன் சொல்லுங்கள் சார். சார் குரு பெயர்ச்சின்னு தனியாக பார்க்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுன்னு எடுத்தால் சனி பெயர்ச்சி, சனி இருக்கிற இடம், குரு இருக்கிற இடம், ராகு கேது இருக்கிற இடம், இது மூணுத்தை வச்சு தான் வந்து பயிற்சி பலன் சொல்லணுமே தவிர வெறும் தனுசுக்கு குரு பெயர்ச்சி மட்டும் சொன்னால் ஆஹா ஓஹோ ninety five percent ninety nine percent சொல்லிடலாம். ஆனால் கூட சனி இருக்கார், ஆறில் ராகு இருக்கார், பன்னெண்டில் கேது பன்னெண்டில் கேது இருக்கார். ஸோ அதை வச்சு பார்க்கும் போது ஒரு ஆவரேஜான வருஷம்தான். சிம்மராசி மக நட்சத்திரம் கடக லக்னம். இப்போ தான் சொன்ன தனிமை காதலன் ரிஷபத்துக்கு நல்லாவே இருக்கும். ஸோ முனுசாமி குரு பெயர்ச்சி ஓகே. சிம்மம் லேட date of birth. So உங்களுக்கு இப்போ தான் சொ லோட்டஸ் நான் சொன்னது சிம்மத்துக்கும் எல்லா ராசிக்கும் பொதுவாக இப்போ தான் சொன்னது. ஸோ இதுவே போதும், வேறு எதுவும் இது மாதிரி பொதுவாக கேட்கும் போத உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு யுவராஜ் விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்படுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக வந்து கிளம்பி ராகு கேதுக்கு போய் க ஒரு பரிகாரம் பண்ணிட்டு வாங்க யுவராஜ். உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் ஜாஸ்தியாக தான் இருக்குது. மாலதி மணி கும்பராசி சதயம் ஸ்டார். செலவுகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, வரவுகள் எல்லாத்தையும் கடந்து தான் வரணும். ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு இது போங்க, பொறுமையாக இருங்க. நரேஷ் குணசேகரன் விருச்சிகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு மிதுன ராசி எப்படி இருக்கும் சார்? சீனிவாசன் சார் இவ்வளோ நேரம் படித்து படித்து அதை தான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ ராஜதுரை கன்னி ராசிக்கும் பொதுவாக சொல்லியாச்சு. ஸோ கிங்கிஷோர் ஜெய் ராம் ராம் கேஎஸ்கே தனிமை காதலன் தனிமை காதலன் தனிமை காதலன் எண்பத்தி நாலு புவனேஸ்வரி சாந்தி என்ன கன்னிராசி மேரேஜ் எப்போ நடக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இது மேலா ஃபீமேலா சம்யுக்தா லக்ஷ்மணன். ஸோ இதுக்கு வந்து ஜாப் பார்க்கறது நல்லது. ஸோ ஜாதகம் பார்க்கறது நல்லது சம்யுக்தா உங்களுக்கு. ஏன்னா அது தொண்ணூற்றி ஒன்றுன்னும் போத ஆண் ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமான்னு தெரியல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்குங்க. தனிமை காதலன் நீங்கள் எதுக்கு அவங்களோட இதில் கமெண்ட் பண்ணுறீங்க? மாலதி மணி டைம் மேரேஜ் எப்போ பண்ணலாம் சார்? இதுக்கு பதில் நான் சொல்ல முடியாது. எழுதப்பட்ட விதி, நடக்கிறது எதுவோ அது தானாக நடக்கும். கிங்கிஷோர் ஜெய் மகரம் ஜாப் பற்றி இப்போது ஒரு ஏப்ரல் மேக்கு அப்புறம் ஜாப் ஸ்டேபிளாக இருக்கும் கிஷோர், நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த ஜனவரிக்கு அப்புறம் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஏப்ரலுக்கு மேலே நல்லா ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ தொண்ணூத்தாறு திருமணம் எப்போது நடக்கும்? ஹாப்பி யோகா. கும்பராசி கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இது ஆணா பெண்ணான்னு தெரியல. இந்த மாதிரி பொதுவாக வந்து கும்பராசிக்கு கல்யாணம் நடக்கும். அதுவும் இந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக இன்னொரு ஒன்று ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடக்கும்ன்றத இருக்குது. Meenakshi Perumal is listening. Okay. Twenty four five bro, life ரொம்ப ஸ்ட்ரகிளாக போகுது. நீங்கள் என்ன பாஸ் லைஃப்பை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் உங்களுக்கு எங்கே ஸ்ட்ரகிளாக போகுது? சரிங்களா, கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் கொஞ்சம் ஸ்டே ஸ்டேபிளாக இல்லாமல் இருக்கீங்க. சக்திவேல், உங்களுக்கு இப்போ தான் சொன்னேன், கொஞ்சம் வந்து அகலமாக பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். இருக்கிற பிஸ்னஸ் அப்படியே ஸ்டாண்டர்டாக பண்ணுங்கள். ஏப்ரல் மேக்கு மேலே கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி பாருங்கள், டெவலப் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வருஷம் வந்து பண விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. புவனேஸ்வரி சாந்தி எண்பத்தி நாலு கன்னிராசி, ஹெல்த் எப்படி இருக்கும்னா ஓரளவுக்கு இப்போது நார்மலாக இருக்கும். ஸோ ஸ்டேபிள் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எல்லா பிரச்சனையும் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் மறையறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. துலாம் விசாகம் நாலு நாலாம் பாதம் கேது. சார் கேது எங்கே இருக்குன்னு பார்க்கணும் கணேஷ் தெய்வநாயகம், சரிங்களா? இந்த மாதிரி கேது தசையை பொறுத்தளவுக்கு சனி புக்தி உங்கள் ராசிக்கு எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு நம்ம பண்ணணும். துலா ராசிக்கு வந்து இப்போ ஏ ரெண்டில் கேது இருக்குது. ஸோ உங்கள் ஜனன ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதை வச்சு தான் நம்ம வந்து இது பண்ணுற மாதிரி. தொண்ணூற்றி மூணு தென்காசி கும்பராசி செல்வேந்திரன், ஓகே, விருச்சிக லக்னம். வாழ்க்கை பிரச்சனை எப்போது தீரும்? எப்போ லைஃப் ஸ்டார்ட் ஆகும்? உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குது, ஆனால் உங்கள் ஜாதகம் வந்து நல்லா தான் இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு ரெண்டு வருஷம் பொறுத்து உங்கள் லைஃப் எல்லாமே ஸ்டேபிளாக ஆகும். ஸோ எதை பற்றியும் ஆனால் உங்களோட ஜனன ஜாதகம் பார்க்குறது உங்களுக்கு நல்லது. உங்களது ஆல்ரெடி பார்த்துருக்கேன்னா ஞாபகம் இல்லை, ஏன்னா நல்லாவே இருக்குது உங்களுக்கு. ஸோ இப்போது இந்த வருஷம் பொறுத்தளவுக்கு வீட்டில் கல்யாண செலவு வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வீட்டில் கல்யாண செலவுலாம் இருக்குது, வீடு மாற்றுறது அந்த மாதிரி நிறைய செலவு இருக்குது. ஸோ ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பொறுத்து உங்கள் லைஃப் ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் உங்கள் லைஃப் செட் ஆரம்பிக்கும். முரளி சங்கர் விருச்சிக லக்னம், தொழில் எப்படி இருக்கும்? சங்கர் முரளி சங்கர் சிம்மராசி விருச்சிக லக்னம். தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம், அதாவது நீங்கள் ஒரே தொழிலாக பண்ணுறத ஆள் கிடையாது, மாற்றி மாற்றி பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ஸ்டேபிளாக ஏதாவது ஒரு டிசிஷன் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்பப்போ பல யோசனைகள் சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. கோபிநாத் ஜி ஆறு மணி ஓகே. கும்பராசி சதய நட்சத்திரம், ஜாப் எப்போ கிடைக்கும்? இன்னும் ரெண்டு வருஷம் ஓட்டுற மாதிரி இருக்கும் ராசா. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து நல்ல ஜாப் கிடைக்குமானா சொல்ல முடியாது. ஸோ வீட்டில் சண்டை போட்டு திட்டு வாங்கிட்டு காலம் ஓட்ட வேண்டியதாக தான் இருக்கும். ஸோ இருக்கிற வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். ஜெய்சங்கர் விருச்சிகம். ஜெய்சங்கர் பணம் கொஞ்சம் ப்ராப்ளம். சம்யுக்தா உங்கள் மேல் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் கழித்து கல்யாணம் பண்ண சொல்லுங்கள். ஸோ அவங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நடக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. ஓகே. சக்திவேல் சக்திவேல் ஓகே. திருவாதிரை நட்சத்திரம், ரிஷப லக்னம். சரி, இப்போ தான் சொன்ன, திருப்பியும் அதே மாதிரி. ஓகே. மலேசியா டைம் விருச்சிகம் அனுஷம் தனுசு லக்னம். ஸோ நிமலடான் உங்களை அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண வேண்டாம். ஸோ நீங்கள் வந்து நார்மலாக இது பண்ணால் போதும். ஸோ வசந்த்ராஜ் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் சந்தோஷங்கள் தேடி வரும் காலகட்டம். மனோகர் பரமசிவம் விருச்சிகம் கேட்டை. உங்களோட டேட் ஆஃப் பர்த் மனோகர் என்ன சார்? மனோகர் பரமசிவம் சார், இந்த வருஷம் பிஸ்னஸுக்கு கொஞ்சம் ஸ்டேபிளாக பிளான் பண்ணுங்கள், தைரியமாக எதையும் செய்யுங்க. ஆனால் அதிக முதலீடோ பணத்தை கொடுத்தோ ஏமாற வேண்டாம். மேடம் புவனேஸ்வரி மேடம், இந்த வருஷம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஹெல்த்து வந்து நல்லாவே இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவுக்கு பொறுமையாக இருந்தீங்கன்னா ஹெல்த்து நல்ல ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு போச்சுன்னா நான் கரெக்டாகவே இருக்கும். கணேஷ்குமார், நீங்கள் எக்கானமியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லுறதை விட நீங்கள் தேவையில்லாமல் கொடுத்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க, அதிகமாக ஒன்று செலவு பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லைன்னா வந்து வெளியில் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு பிரச்சனை. தனிமை காதலன், என்னை பொறுத்த வரைக்கும் ஆம்பளைக்கு இருபத்தேழு இருபத்தொம்போது வயசுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணுறது வேஸ்ட்டு. ஸோ அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்கள் வீட்டில் பண்ணாங்கன்னா பண்ணிக்கோங்க.
விருச்சிக ராசி சார், நவீன் சார், உங்களுக்கு வேலை நல்லா இருக்கும். ஸோ செய்கிற தொழில் பக்காவாக இருக்கும். வேலையை மட்டும் இப்போ பாருங்கள். மேரேஜ் எப்போ நடக்கணும்னா நான் அது வந்து உங்கள் ஜாதகத்தை பொறுத்து தான் தெரியும். ராஜ்குமார் மோகன், வெறும் டேட் ஆஃப் பர்த்தை போட்டிங்கன்னா நான் என்ன சார் பண்ணுறது? வேர்ட்ஸ் தமிழ் மிதுனம் சார், இந்த கவர்மெண்ட் ஜாபெல்லாம் பற்றி என்னால் ஜாதகத்தை பார்க்காம சொல்ல முடியாது சார். விருச்சிக ராசிக்கு இந்த ஆடியோ லைவ் இருக்கும், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். யமுனா ராஜு, நீங்கள் திரும்ப கேட்டுக்கலாம். ராமனா ராம் ராமா ஆல்ரெடி நான் போட்டிருக்கு. ஸோ நீங்கள் திரும்பியும் இந்த ஆடியோ லைவை கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.